Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம samosa தான் பார்க்க போகிறோம். மோல்டு யூஸ் பண்ணி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்காக குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். டீ போடுற டைமில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. இப்போது samosa செய்கிறதுக்கு நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் கோதுமை மாவுலையும் செய்யலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஓமம் சேர்த்துக்கலாம். ஓமம் சேர்த்தா நல்ல ஒரு வாசனை கொடுக்கும், டைஜஷனுக்கும் நல்லது. இந்த ஓமத்தை வந்து நல்லா அப்படி கசக்கி விட்டு போட்டோம்னா நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும், அது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். தண்ணியாக பிசைஞ்சிடக்கூடாது, எண்ணெய் இழுக்கும். அப்புறம் நீங்கள் விருப்பப்பட்டால் பாதி மைதா மாவு பாதி கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கையில் ஒட்டாமல் நல்லா பிசைய முடியும். எண்ணெய் போட்டுட்டு நல்லா கெட்டியமாக பிசைஞ்சிடணும். இப்போ கெட்டியாக பிசைஞ்சாச்சு. இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சா போதும், ரொம்ப நேரம் ஊற வேண்டாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பிசைஞ்சு கொடுக்கலாம். பிசைஞ்சிட்டு இப்போ ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக இதை பிடிச்சு வச்சுக்கணும். நம்ம மோல்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த உருண்டைகளை எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக தேய்ச்சிக்கணும். ரொம்ப மொத்தமாக தேய்ச்சிடக்கூடாது, கொஞ்சம் திக்னஸ் இல்லாமல் மெலிசாக தேய்ச்சிக்கணும். இப்போ இதுதான் மோல்டு. இந்த மோல்டு வந்து பெரிய சைஸ்லேயும் இருக்குது, சின்ன சைஸ்லேயும் இருக்குது. இதுக்குள்ளே நல்லா எண்ணெய் தடவிக்கணும். இப்போ நம்ம தேய்ச்சி வச்ச இந்த ரவுண்டாக இருக்கிற இந்த மாவை வந்து இதில் வச்சுக்கணும். இப்போ குழி பண்ணிட்டு ஸ்டஃபிங் பண்ணணும். ஸ்டஃபிங்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னைக்கு உருளைக்கிழங்கும் பன்னீரும் சேர்த்து பண்ணியிருக்கேன். அதாவது ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சுட்டு அதில் கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள் போட்டுட்டு நீங்கள் அது மட்டுமே ஸ்டஃபிங்காக வச்சுக்கலாம். நான் எக்ஸ்ட்ரா வந்து பன்னீரும் சேர்த்துருக்கேன். நமக்கு பன்னீர் வந்து நிறையா இருந்தால் பன்னீர் நிறையா போட்டுக்கலாம், இல்லை உருளைக்கிழங்கு நிறையா போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் கேரட் துருவி, பீட்ரூட் துருவி கூட காய்கறியும் சேர்த்து நீங்கள் ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஸ்டஃபிங்கை இதில் வச்சுக்கணும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். எல்லா பக்கமும் நல்லா அழுத்தம் கொடுத்தோம்னா நல்லா ஒட்டிக்கும். மீதி இருக்கிற போர்ஷனை இந்த மாதிரி எடுத்துடலாம், ரிமூவ் பண்ணிடணும். இப்போ அழகாக வந்துருச்சு பாருங்க.
மோல்டு வச்சு செய்யும்போது நல்லா ஈஸியாக இருக்கும், ஷேப்பும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கணும். இப்போ நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த மாதிரி பேன் மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா தனித்தனியாக எல்லாமே நல்லா வேகும். நீங்கள் வந்து குழியாக எடுத்துட்டிங்கன்னா எல்லாம் ஒன்றா போய் நின்றுக்கும். அதனால பேன் மாதிரி எடுத்துட்டு நம்ம நிறைய போட்டு எடுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே எடுத்துடலாம். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்போது சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய samosa. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.